So sweet, அவங்க கிராண்ட் டாட்டரோட வந்திருக்காங்க. Special welcome. Thank you ma'am, thank you so much. அடுத்தபடியாக தோழர் திருமுருகன் காந்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தோழர் திருமுருகன் காந்தி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அடுத்தபடியாக
Producer producer
எடுத்து பேசுடா, வந்துட்டாங்களான்னு கேளு. எடுத்து பேசு.
ஆ அது இருக்கட்டும், அது இருக்கட்டும். ஆ ஓகே ஓகே. இல்லை சரண் டேரக்டர்.
அடுத்தபடியாக டைரக்டர் சரண் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
நான் vanitha கூப்பிட்டு கூப்பிட்டு
முக்கியமான ஒரு நபரும் வந்திருக்காங்க. நம்ம அன்மாஸ்கிங் பிதா பார்த்த பிறகு அதே மாதிரி அவங்க எஃபெக்ட்டுக்கும் அவங்க ஒயிட் சாரிலேயே வந்திருக்காங்க. vanitha அக்கா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம் ப்ளீஸ்.
அவங்களுக்கு இங்கே உட்கார வச்சிடலாம். அவங்க ரெண்டு பேருக்கு சண்டை. இப்படியே இங்கே வாங்க vanitha சார்.
சார்.
நீ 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 நீ
ம் ஓகே.
அடுத்தபடியாக கே ஆர் வெங்கடேஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
சம்பத்தா வேல்முருகன் வேல்முருகன்.
அடுத்தபடியாக வேல்முருகன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ஆ நாஞ்சில் சம்பத் சார்.
அடுத்தபடியாக தோழர் சுந்தரவல்லி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
சி மணி சி மணிகண்டன். ஆ இருக்கு இருக்கு.
அடுத்தபடியாக சி மணிகண்டன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
சித்தாரா ஹீரோயின். சாமானியன் முருகன்.
நான் விட்ருங்க, இல்லைன்னா விட்ருங்க. பிரணய் ஆக்டர் இவர்.
இப்படி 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 வெளியில போயிட்டு
தியாகராஜன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
சால்வு சால்வு
சார், இந்த சைட் போயிடுங்க சார். சார், இந்த இடத்த கொஞ்சம் கிளியர் பண்ணிடுங்க, கெஸ்ட் வந்துட்டு.
நான் நான் பண்ணி தரேன். நீங்கள் என்னை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நான் டோட்டலாக இங்கே அதுக்கப்புறம் வேலை இல்லை.
Lakshmi Ramakrishnan ma'am to share few words please.
அதுக்கு முன்னாடி ஒரு மேலே மேடைக்கு மட்டும் அனுப்பிச்சுட்றாங்க.
கார்த்திக் எங்கே போயிட்டான்?
அதுக்கு முன்னாடி டாக்டர் அமரேசன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். டாக்டர் அமரேசன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஆனால் சால்வு போட்டு விட்டு
தேங்க்யூமா. அனைவருக்கும் வணக்கம். Congratulations to the whole team. ஒரு படம் வந்து, இன் my opinion, சினிமாங்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான மீடியா. அண்ட் ஒவ்வொரு வாய்ப்பும் டிரெக்டர்ஸ்க்கு கிடைக்கிற, ஃபிலிம் மேக்கர்ஸ் கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்பும் வந்து அவ்வளோ ஒரு ஒரு என்ன சொல்கிறது, it's so wonderful. ஒரு ஒரு படம் முடிச்சுட்டு நம்ம ஃபீல் பண்ணுவோம், இன்னும் அதை பெட்டராக யூஸ் பண்ணியிருக்கலாமேன்னு. You know அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த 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 ஒரு you will start missing it. ஐயோ, இன்னும் அந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கலாமே தோணும். ஸோ ஒவ்வொரு வாய்ப்பும் நம்ம ரொம்ப ரொம்ப சீரியஸாக அதை வந்து சினிமாவை நம்ம லைட்டாக எடுத்துக்கவே முடியாது. அந்த உழைப்பையும் அந்த அந்த பேஷனோடு நம்ம ஒர்க் பண்ணணும். அந்த பேஷன் எனக்கு இந்த படத்தில் தெரியுது. அதே மாதிரி அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது ஒன்று இருக்குது ஒரு ஃபிலிம் மேக்கருக்கு. That's my opinion, my humble opinion. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லா ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கும் இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். So all the best to the team, and this is your debut film as an actor. All the best. க்ரியேட்டிவிட்டியோட உச்சகட்டம்னா cinema தான் நான் நினைக்கிறேன். Because நிறைய பாதைகளில் போயிட்டு finally I found my you know நான் எதை தேடிட்டு இருந்தேனோ அது எனக்கு சினிமாவில் கிடச்சிது. ஸோ அதனால I think you have step in stepped into a beautiful, wonderful world, and all the best to you for your creative journey and the whole டீமுக்கு. எடிட்டர் ஒரு லேடியா இல்லையா? மிஸ் சொன்ன மாதிரி இருந்தது.
ஆ மிஸ் வாசிச்சப்ப எனக்கு ஒரே எக்ஸைட்டட் ஆயிடுது. ஏன்னா டெக்னீஷியன்ஸ் வந்து சினிமாக்கு பின்னால் இருக்கிறது டெக்னீஷியன்ஸ் விமனாக வரும்போது நமக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸ்க்ரீனில் நிறைய விமனை பார்க்குறோம், ஆனால் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி விமனை பார்க்குறது ஒரு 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 அது ஒரு பயங்கரமான ஒரு ஃபீலிங். ஸோ கிரியேட்டிவ் கிரியேட்டிவிட்டி மாதிரி ஒரு ஒரு இன்டாக்சிகேஷன் வேற ஒன்றுமே கிடையாது. அதுக்கு மேலே ஒரு வே போதை தேவையில்லை நமக்கு. So I think Karthik Kumar, all the best to you. As our M C said, you are a very promising uh, technician and director and a filmmaker. I hope you make films that really touch the hearts of people and uh, creative positive influence. Thank you so much. Um, உங்களையெல்லாம் சந்திச்சு uh, பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you.
Thank you ma'am, thank you so much.
படத்தினுடைய தயாரிப்பாளர் பற்றி ஒரு வார்த்தை சொல்லணும். அவர் வந்து நிறைய படம் பண்ணியிருக்காருன்னு உங்களுக்கு தெரியாததில்லை. சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த கெரியர் இப்படி ஸ்டார்ட் ஆகி போகிறது ரொம்ப கஷ்டம் இன்றைக்கி சினிமா இருக்க சூழலில். அவர் சர்வசாதாரணமாக கிட்டத்தட்ட பதினோரு படத்தை தாண்டிட்டார். பதினோராவது படமாக போயிட்டுருக்கு. இதனில புலனாய்வு, பாக்ஸர்னு ரெண்டு மூணு படம் கையில் இருக்குது. எல்லாமே பெரிய ப்ராஜெக்ட். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இந்த ப்ராஜெக்டை ஏன் வந்து அவர் திடீர்னு ஸ்டார்ட் பண்ணார் அப்படின்னா இந்த கதை கொடுத்த இம்பேக்ட், கார்த்திக் குமார் சொன்ன விஷயம். ஸோ இயக்குனருக்கு அதை நம்பி தயாரிப்பு துறையில் இறங்கின தயாரிப்பாளர்கள் பாலாவுக்கும் சதீஷ்க்கும் அந்த என்டையர் டீமுக்கும் ஃப்ராங்க்லின் கேமராமேனுக்கும் மொத்தம் நீங்கள் உங்களால் வாழ்த்தப்பட்டு இவங்க மிகப்பெரிய அளவில் ஜொலிக்கணும்னு சொல்லி உங்களை ரெக்வஸ்ட் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் என் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு படத்துலுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் ரோல்ஸ் பண்றது வந்து பெரிய விஷயம் இன்னைக்கு இருக்கிற உலகத்துல. ஸோ அது ரொம்ப அழகாக vanitha அடுத்து ஒவ்வொரு படத்துலுமே பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த படத்துல எனக்கு ஃபர்ஸ்ட் vanithaக்கானே தெரியல, ஆ நம்ம தான் டக்கு நானே கொஞ்சம் ஷாக் ஆயிட்டேன். ஓகே, ஸோ அந்த மாதிரி தான் எனக்கு கெட்டப்லேயும் வந்திருக்காங்க. ஸோ ப்ளீஸ்க்கா, ஷேர் ஃபியூ வேர்ட்ஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லா மீடியா உறவினருக்கும், மேடையில் உட்காந்துருக்கிற ஜா ஜாம்பவான்களுக்கும் அண்ட் எவ்ரிபடி ப்ரெசன்ட் here மிகப்பெரிய வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். படத்தோட விஷயம் போகிறதுக்கு முன்னாடி I am very happy today, feeling very content அப்படின்னு சொல்லணும். ஏன்னா um, எல்லார் லைஃப்லேயுமே பர்சனலாக ஒரு தேடல் இருக்கும், ப்ரொஃபஷ்னலாக ஒரு தேடல் இருக்கும். Sometimes personal life take over ஆகும், sometimes professional life take over ஆகும். அது மாறி மாறி போயிட்டுருக்கும்.
சீசன்ஸ் மாதிரி தான். அதில் வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து நம்ம பர்சனல் லைஃப்க்கு அதிகமாக கொடுப்போம். எஸ்பெஷலி பெண்கள் வந்து ஜாஸ்தியே கொடுப்போம். And then take diversion, take diversion, U turn, திரும்பி வந்து ஆரம்பித்த இடத்துலையே வந்து கூட நிற்கிற சப்ஜெக்ட்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னோட வாழ்க்கையும் அப்படி தான். ஸோ அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி ஏன் நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னா, என்னோட ரெண்டு படம் வந்து இன்றைக்கி தியேட்ரிக்கல் ரிலீஸ், தண்டுபாளையம் அண்ட் ஹரா. அது இல்லாமல் இன்னைக்கு பிதா லான்ச்சில் நான் இங்கே நிற்கும் போது உங்கள் முன்னாடி திரும்பவும் ஒரு ஆரம்பம், இன்னொரு படம் அப்படின்னும் போது it is something நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இதை நான் ஏன் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, பெருமைக்காக இல்லை, பொறுமைக்காக. எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் வந்து வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், ஒரு எக்ஸாமில் தோல்வி அடைஞ்சா சூசைட், லைஃப்பில் வந்து ஒரு க காதல் தோல்வி அடைஞ்சா சூசைட், கொலை, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, தற்கொலை, கொலை, so many things negative. But அதெல்லாம் தாண்டி ஒரு வெற்றி இருக்குது, அதெல்லாம் தாண்டி ஒரு ஹோப் அப்படிங்கிறது இருக்குது லைஃப்பில். அது நம்ம பிளான் பண்ண தேவையில்லை, எதிர்பார்க்க தேவையில்லை. Just keep going. விடாமுயற்சி, விடாமல் போயிட்டே இருங்க. தினமும் எந்திரிங்க, உங்கள் வேலையை செய்யுங்க, நல்லதே செய்யுங்க. கண்டிப்பாக வந்து there is a light at the end of the tunnel. அதை சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன். இல்லைன்னா நான் இந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து இந்த லான்ச்சில் வந்து Saran sir, we have a personal connection, அவர், அப்புறம் lakshmi ramakrishnan மேடம், இவங்கெல்லாம் வருவாங்க. அப்புறம் சோபனா வந்து ஆங்கர் பண்ணுவாங்க. பெரிய வெற்றிங்க. எனிவே, கம்மிங் டு பிதா, கார்த்திக் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து தம்பி கூப்பிட்டதே அக்கான்னு தான் சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. ஸோ என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி வந்து நான் யூஸ்வலாக கதை கேட்க மாட்டேன், நான் அது நிறைய மேடையில் சொல்லியிருக்கேன். எதுக்கு அவங்க டைமையும் வேஸ்ட் பண்ணி என் டைமையும் வேஸ்ட் பண்ணோம், எனக்கு என் கதாபாத்திரம் என்ன, நான் என்ன பண்ணுறேன், எத்தனை நாள், எப்போ டேட்டு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் சம்பளம் எல்லாம் அதை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு இதில் தான் பிதா வந்தது. I really liked something different and prosthetic makeup பற்றி எனக்கு மேக்கப்னா ரொம்ப பிடிக்கும், because I also studied it. And of course எல்லாருக்குமே ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒன்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், நம்மளால் முடிஞ்சது ஒன்று ட்ரையல் பண்ணணும் அப்படிலாம் நினைப்போம். This is my second film with prosthetic makeup. அதில் வந்து இது ரொம்ப அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எனக்கு பெருசாக தெரியல. நான் பாட்டுக்கு போயிட்டேன் செட்டுக்கு, போயிட்டு பீட்சாலாம் ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிடவே முடியல. It took a long time and நிறைய விஷயங்கள் சினிமாங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நிறைய பொறுமை வேணும் அப்படிங்கிறது வந்து போக போக தான் எல்லாருக்குமே புரியும். I enjoyed it I enjoyed it and you right yeah, she did the prosthetic makeup for the film. Yeah, she did an excellent job. Russia, Russia. Russia did a excellent job. And ரொம்ப பொறுமையாக, ரொம்ப, ஏன்னா நான் வந்து எனக்கு பொறுமையே கிடையாது. ஒரு இடத்துல உட்கார்றது ரொம்ப கஷ்டம். ஒரு பத்து நிமிஷம் நான் நின்றுட்டு இருப்பேன், பட் என்னால் உட்கார முடியாது. பட் அவ்வளோ அழகாக வந்து அவங்க அதை பண்ணி முடித்தாங்க. அண்ட் ஆஃப்டர் that also நாங்கள் we enjoyed the whole இது. எனக்கு செம்ம பசி, ஏன்னா நான் எனக்கு சாப்பிட முடியல இந்த ரத்தம்லாம் பார்த்தோன்னே. ஸோ லஞ்சே சாப்பிடல. ஆனால் மதி வந்து எலியை தான் சமைச்சு எடுத்துகிட்டு வந்தாருன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனாலும் நான் அதை வந்து அப்படி நிஜமா ரசிச்சு சாப்பிட்டேன், சுவையா இருந்துச்சு. பட் நமக்கு இமேஜினரி விஷுவல்ல வந்து எலி தானங்க வரும். ஐ ஹேட் சீன் that எலியோட ஷாட் வந்து நான் மானிட்டர்ல பார்த்தேன். அதுலேயே இந்த படத்தோட தரம் தெரிஞ்சது, கேமராமேனோட டேலண்ட் தெரிஞ்சது, அண்ட் கார்த்திக்கோட விஷுவல் தெரிஞ்சது. And of course Bala and Sathish, very nice producers. அவங்க போட்ட அந்த செட்டே எனக்கு வந்து ஒரு பெரிய ஹாலிவுட்ல இருக்கிற சிட்காம் ஃபிலிம்ஸ், சிட்காம்ல வந்து அந்தந்த ஸ்டேஜ் போட்டிருப்பாங்க, அதை சுற்றி மக்கள் உட்காந்துருப்பாங்க, அப்படியே அப்படி திருப்பி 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 எடுப்பாங்க. பட் ஒரே ஸ்டேஜில் அவ்வளோ செட் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சின்ன இடத்துல அத்தனை பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. அண்ட் மதி மதி வந்து எனக்கு முன்னாடி பழக்கம் கிடையாது, எனக்கு முன்னாடி அறிமுகம் கிடையாது. பட் நான் ஆக்டராக தான் சந்தித்தேன், நான் ப்ரொடியூசராக சந்திச்சதே கிடையாது. ஸோ எனக்கு சொன்னாங்க இந்த மாதிரி அந்த மாதிரி. I met him on set and I was very impressed. In fact இந்த மேடையில் அதை பற்றி நான் பேச மாட்டேன், பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சக்ஸஸ் மீட்டில் அதை பற்றி நான் பேசுவேன். Because I said something very very positive to Mathi, which நான் நிறைய பேர்கிட்ட சொல்லாத விஷயத்த சொல்லியிருக்கேன், சொன்னது நடந்திருக்கு. ஸோ பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து I think very promising actor and yes, so lovely to be here and ரொம்ப ஹாப்பி. அண்ட் யா, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
தேங்க்யூக்கா, thank you so much. இல்லை, அக்கா சொல்லும்பொழுது எல்லாருக்கும் இதே தான் யோசிச்சிருப்பீங்க, புலி வாயில எலி கூட சின்னதாக தானேங்க இருக்கும், அந்த மாதிரி தான் அக்கா சொன்ன ஒரு விஷயம். But jokes apart, as she said, we've seen your growth and இன்னைக்கு இருக்கிற இண்டஸ்ட்ரியில் the sustainability is very very என்ன சொல்ற, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை ரொம்ப அழகாக உங்கள் கெரியரில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கீங்க. அண்ட் வாழ்த்துக்களுக்காக தொடர்ந்து இன்னும் நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும். Hearty wishes to you.
Madam எல்லாத்தையும் கொஞ்சம் ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சரண்லாம் தமிழ் தமிழ்நாடு திரைப்பட சங்க பொருளாளருங்க, அதை விட்டுட்டு நான் உட்காந்து எழுதி தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர்.
இல்லை இல்லை கரெக்டு, பட் டைம் இல்லாதனால அவங்க ஒரு மதி சார் ரொம்ப ஷார்ட் ஷார்ட், ஏன்னா ப்ரெஸ்ஸு கிளம்பிடுவாங்க.
ஓகே, ஸோ இதோ உங்களுக்காக unmasking of Pitha. ஃப்ரண்ட்ல இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் சைட்ல இடம் விட்டுருங்க, ஸோ that photographers அதை கவர் பண்ண முடியும். ப்ளீஸ்.
இப்போ ஃப்ளக்ஸு தண்ணி பாட்டில் இருக்கு
உங்களை பார்த்துட்டு கிளம்பலான்னு தான் வந்தேன்.
சார். நான் விடுங்க சார்.
நாஞ்சில் சம்பத் எப்போ பேசுகிறாரு? நாஞ்சில் சம்பத் லாஸ்ட்டாக எவ்வளோ நேரம் ஆகும்?
லாஸ்ட் இன்னும் டைம் இருக்கு.
டைம் ஆகுமா?
ம் இல்லை இல்லை, நான்
ரெண்டு மணி நேரம் ஆகுமா? நாஞ்சில் ரெண்டு மணி நேரம் அதிகபட்சம் ஒரு அதுவே ஜாஸ்தி.
அதுக்குள்ள டக்கு டக்குன்னு அதுக்குள்ள முடிச்சு, அதனால தான் நாங்கள் இன்டர்வியூ ஷார்ட் டக்கு டக்குன்னு முடிச்சிருவோம்.
அதான் நீங்கள் short and sweet, short and sweet நீங்கள் கேட்ட ப்ரொடியூசர் மணிகண்டன்
Congratulations to the entire team of Pitha. சொன்னேன், வந்துட்டாரா?
அப்படியே கொடுங்க. சதீஷ், நான் ஒரு half an hour
I request Bobby Antony Master onto the stage, please.
போட்டு நீங்கள் நீங்கள் கூப்பிடுங்க, நீங்கள் கூப்பிடுங்க. அதெல்லாம் நடக்க தான் செய்யும்.